ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம 20 இன்ச் பஸ்ட் அகலம் இருக்கிற பிளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஹாஃப் இன்ச் நான் ஃபோல்டிங்க்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். ஏன்னா நான் 2 இன்ச் பீஸ் வச்சு மடக்கி தைக்கிறதுனால ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் நான் லீவ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபோல்டிங் சைடு வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கணும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட ஹைட்டு 14.5, அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு லைன் போட்டுக்கோங்க. நெக்லைன் மார்க் பண்ணுறது எப்படின்னா, ஃபோல்டிங் சைடுலேருந்து நம்ம நெக்லைன் வந்து மார்க் பண்ணணும். ஃபோல்டிங் சைட்லேருந்து 2.25 வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டரோட அகலம் வந்து 2.5. மொத்தமாக ஃபோல்டிங் சைடுலேருந்து ஷோல்டருக்கு 5 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு 5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோலோட ஹைட்டும் அதே 5 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். ஷோல்டருக்கு நம்ம எடுத்த அதே 5 இன்ச்சஸை ஆம்ஹோல் ஹைட்டுக்கும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ டா ஷேப்ல ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு லைன் மீட் பண்ற இந்த இடத்துல இருந்து 1.5 வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் ஹைட்டில் பாதி மெஷர்மெண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பஸ்டோட அகலம் 20ன்னு பார்த்தோம். டபுள் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். வேஸ்டோட அகலம் 9 மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டுக்கு 1 இன்ச்சு நான் லீவ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மார்ஜினுக்கு 1.5 வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். வேஸ்ட் ஏரியாலையும் மார்ஜின் 1.5 வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ஹைட்டில் பாதி அளவு எடுத்து ஒரு மார்க் பண்ணியிருந்தோம். டா ஷேப் ட்ரா பண்ணி இந்த ரெண்டு லைன் மீட் பண்ணுற இடத்துல இருந்து 1.5 இன்ச்சஸ் வச்சு ஒரு அளவு மார்க் பண்ணோம். பஸ்டோட அகலம் 10 இன்ச் வச்சு மார்க் பண்ணோம். இப்போ இந்த 3 மெஷர்மெண்ட்ஸ் வச்சு தான் ஆம்ஹோல் கர்வ் வரைய போகிறோம். எப்படின்னு பாருங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துல மீட் பண்ணி பஸ்டோட அகலத்தில் முடிச்சிடணும். இந்த மாதிரி ஆம்ஹோல் கர்வ் நீங்கள் வரைஞ்சி பாருங்க, பர்ஃபெக்டான ஃபினிஷிங் இருக்கும். தச்சு போடும்போது உங்களுக்கு பேக் சைடில் பார்க்கும்போது இந்த ஆம்ஹோல் கர்வ் நீட்டாக தெரியும். இப்போது கழுத்தோட அகலம் மார்க் பண்ணிட்டோம். கழுத்தோட உயரம் வந்து குறிச்சிக்கலாம். உயரம் வந்து 8.5 வச்சுக்கிறேன். இந்த இடத்துல 2.25 மார்க் பண்ணியிருந்தோம். இந்த கீழே வந்து பாட்டம் சைடு, நெக்லைனோட பாட்டம் சைடு வந்து நான் 2.5 வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 2.5க்கு மேலே அதிகமாக போக வேண்டாம், அகலமாயிரும் கழுத்து. இப்போ பா ஷேப் தான் நான் பேக் சைடில் வைக்க போகிறேன். இப்போ பேக் சைடு போர்ஷன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மார்ஜினுக்கு நம்ம லீவ் பண்ணியிருக்கிறவங்கள 1.5 இன்ச்சஸ் அதை ட்ரிம் பண்ணிக்கோங்க. பேக் சைடு போர்ஷன் நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பேக் சைடு நம்ம இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த சைடு தான் நம்ம பேக் போர்ஷன் வந்து கட் பண்ணோம். அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நாலாக மடிச்சுக்கணும் துணியை. நாலாக ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபோல்டிங் சைடு வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கணும். ஸ்லீவோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட ஹைட்டு வந்து மார்ஜினோட சேர்த்து 6.5 மார்க் பண்ணிக்கோங்க. செப்பரேட்டாக 1 இன்ச்சுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு லைன் வரைஞ்சுக்கிறேன். ஸ்லீவோட டோட்டல் ஹைட்டு 6.5 மார்க் பண்ணியாச்சு. அகலம் வந்து 7.5. அகலம் மார்க் பண்ண இடத்துல மார்ஜின்ல இருந்து 4.5 மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இருந்து இங்க ஒரு லைன் வரைஞ்சுக்கோங்க. 7.5ல பாதி வந்து 3.75. இந்த இடத்துல இப்படி வந்து ப்ராப்பரான கர்வ் ட்ரா பண்ணிக்கோங்க. பாட்டம் ஸ்லீவோட அகலம் 6.25 மார்க் பண்ணிக்கோங்க. மார்ஜின் செப்பரேட்டாக லீவ் பண்ணிடுங்க. இப்போ இந்த கர்வை மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. 7.5 இருக்கு.
ஸ்லீவ் மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவோட சென்டரை ட்ரிம் பண்ணிக்கோங்க. டபுள் ஃபோல்டை எடுத்து ஃப்ரண்ட் சைடு போர்ஷன்ல ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் ட்ரிம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரிம் பண்றதுனால உங்களுக்கு வந்து ஸ்லீவ் போர்ஷன்லயோ அல்லது பஸ்ட் ஏரியா கிட்ட வந்து உங்களுக்கு சுருக்கம் இல்லாம கரெக்டா இருக்கும். ஸ்லீவ் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஃப்ரண்ட் சைடு வந்து எப்படி ஈஸியாக கட் பண்றதுன்னு பார்க்கலாம். பேக் போர்ஷன் ஸ்லீவ் ரெண்டுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. மூணாவது வந்து நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ண போறோம். ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்றதுக்கு நான் டபுள் ஃபோல்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஃபேப்ரிக்கை நான் ஸ்ட்ரைட்டாக லே பண்ணியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா இது நேர் கட்டிங் பிளவுஸ் தான். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வந்து கட் பண்றதுக்கு முன்னால பேக் சைட் போர்ஷனை இந்த மாதிரி லே பண்ணிட்டு நம்ம மார்க் பண்ண வேண்டிய மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க, கழுத்து அகலம் மார்க் பண்ணிக்கோங்க, ஆம்ஹோல் மெஷர்மெண்ட்ஸை மார்க் பண்ணிட்டு சைடு போர்ஷனையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் போர்ஷனை எடுத்து வச்சுட்டு ஆம்ஹோல் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுல இருந்து ஒரு ஹாஃப் இன்ச் உள்ள தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்றதுனால ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் சைட்லயும் ஸ்லீவ்லையும் சுருக்கம் இல்லாம இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஹாஃப் இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு கழுத்தோட உயரம் மார்க் பண்ணிக்கோங்க, 7 இன்ச்சஸ். அகலம் வந்து 2.5 இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் எல் ஷேப்ல இந்த மாதிரி டாட்டா வரைஞ்சுக்கோங்க. நான் எப்படி ரவுண்ட் ஷேப் ட்ரா பண்றேன்னு பாருங்க. இந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு கால் இன்ச் ஒரு கோடு தள்ளி இந்த மாதிரி நீங்க ரவுண்ட் ஷேப் ட்ரா பண்ணீங்க அப்படின்னா தச்சு போடும்போது நெக்லைன் வந்து டிஃபைன்டா இருக்கும். ஒவ்வொரு கஸ்டமரோட விருப்பத்தை பொறுத்து டிசைன் பண்ணுங்க.
இப்போ ஃப்ரண்ட் போர்ஷனில் ஃபஸ்ட்டு மார்ஜினை மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு நான் ஈஸியாக ஒரு மெத்தடு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் போர்ஷனை மூணு போர்ஷனை நீங்கள் பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கொக்கி பகுதி, செகண்ட் வந்து மெயின் டாட் வர்ற மெயின் டாட் மார்க் பண்ணுற போர்ஷன், தேர்டு வந்துட்டு சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா அந்த போர்ஷன். மூணு தான் நீங்கள் செப்பரேட்டாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி சைடு வந்து 4 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. கொக்கி சைட்ல இருந்து மெயின் டாட்டுக்குரிய அகலம் வந்து 3.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. மெயின் டாட் அகலம் வந்து 2 இன்ச்சஸ், அதுக்கு பாதி வந்து 1 இன்ச்சை எடுத்து அதையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தமா கொக்கி சைட்ல இருந்து மெயின் டாட்டுக்குரிய அகலம் வந்து 4.5, உயரம் வந்து 12.5. நீங்க கொக்கி சைட்ல இருந்து மெயின் டாட்டுக்குரிய அகலத்தை கரெக்டா அளவு பிளவுஸ்ல இருந்து அளந்து அகலத்தை மார்க் பண்ணிட்டு அதுல நீங்க ஹைட்டு மார்க் பண்ணீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து டிஃபைன்டா இருக்கும். அதனாலதான் இந்த மெத்தடு ஃபாலோ பண்றது. இதுக்கப்புறம் சைடுல வந்து ஒரு 6 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொக்கி சைடுல உள்ள உயரம் மார்க் பண்ணோம். கொக்கி சைட்ல இருந்து மெயின் டாட்குரிய அகலம் மார்க் பண்ணிட்டு அதுல ஹைட் மார்க் பண்ணோம். சைடு போர்ஷனுக்குரிய ஹைட்டு மார்க் பண்ணோம். இப்போ இந்த மூணு மெஷர்மெண்ட்ஸையுமே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நான் போட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து முக்கியமா நம்ம டாட் வரைய போறோம். மெயின் டாட்குரிய உயரம் வந்து 2.5. மெயின் டாட்குரிய உயரம் வந்து 2.5, அகலம் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 2 இன்ச்சஸ். மெயின் டாட்குரிய அகலம் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இந்த சைடு 1 இன்ச், இந்த சைடு 1 இன்ச், 2 இன்ச் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்டே நீங்க கட் பண்ணும் போதே வரைஞ்சி வச்சுட்டீங்கன்னா தைக்கும் போதே ஈஸியா இருக்கும். நீங்க செகண்ட் டாட் வரைகிறதா இருக்கட்டும், தேர்ட் டாட் வரைகிறதா இருக்கட்டும், ரெண்டுமே மெயின் டாட்ல இருந்து தான் நீங்க அளவு வந்து வைக்கணும். மெயின் டாட்ல இருந்து 1.5 இன்ச்சஸ் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்போல் சைட்ல இருந்து ஒரு லைன், இதுதான் செகண்ட் டாட். இப்போ தேர்ட் டாட்டுக்கு மெயின் டாட்ல இருந்து அதே 1.5 இன்ச்சஸ், ஹூக் சைட்ல உயரம் எவ்வளவோ அதோட பாதி மார்க் பண்ணிட்டு இங்கிருந்து ஒரு லைன்.
இந்த மாதிரி தான் 3 டாட்டுமே நம்ம ட்ரா பண்ணி தைக்கணும். 1.5 இன்ச்சஸ் எதுக்கு ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 1.5 இன்ச்சஸ் எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலுமே 1.5 இன்ச்சஸ் இல்லைன்னா 1.2 இன்ச்சஸ், 1 இன்ச்சஸ் இதில் எது வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப டிஃபைன்டாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு நார்மலாக மீடியமாக வேணும் அப்படின்னா, கப் ஷேப் மீடியமாக இருக்கட்டும் அப்படின்னா 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணி தச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு, இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்ஜினை வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. மெயின் டாட் அகலத்தையும் இப்போவே மார்க் பண்ணி வச்சிருங்க. உள் பக்கத்தை மறக்காம மார்க் பண்ணிக்கோங்க, தைக்கும் போது மாத்தி தைச்சிருவீங்க. ஃப்ரண்ட் போர்ஷனுமே நீட்டா ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பட்டி எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். பட்டி போர்ஷன் கட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 2 இன்ச்சஸ் கிட்ட நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். 2 இன்ச் எதுக்கு ஃபோல்டிங்க்கு விடுறேன் அப்படின்னா, பட்டி போர்ஷன்ல கீழே மடக்கி தைக்கிற இடத்துல திக்கா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு கப் ஷேப் வந்து ஏறிட்டே வராம ஃபிட்டா இருக்கும். அதனாலதான் நான் 2 இன்ச் அளவுக்கு ஃபோல்டிங்க்கு விட்டுருக்கேன். அதாவது பட்டியையும் கிராஸ் பீஸையும் ஜாயின் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் மேலே எக்ஸ்ட்ராவா நான் விட்டுருக்கேன். அதை சேர்த்து 3 இன்ச்சஸ் வருது. 3 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மெயின் டாட்குரிய அகலம் வந்து 3.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணோம். அங்க ஒரு கோடு. சைடுல வந்து அதே மாதிரி ஹாஃப் இன்ச் விட்டு 3.25. ஃபர்ஸ்ட் அகலம் மார்க் பண்ணிக்கோங்க 7.5. இந்த இடத்துல தான் 3.25 மார்க் பண்ணணும். இந்த போர்ஷன் வந்து மார்ஜின், இது வந்து மார்ஜின். இப்போ இங்க 3 இன்ச்சஸ் இருந்துச்சு அப்படின்னா இங்க 2.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதை வந்து கர்வ் மாதிரி லைன் ட்ரா பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணீங்க அப்படின்னா தைக்கும் போது இந்த டாட்டை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கிராஸ் பீஸை பட்டி போர்ஷன்ல ஜாயின் பண்ணும்போது பர்ஃபெக்டான ஃபினிஷிங் கிடைக்கும்.
ஃபோல்டிங்க்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ மறக்காமல் ட்ரிம் பண்ணிடுங்க. அதே மாதிரி கொக்கி சைடு வர்ற பக்கத்தை ட்ரிம் பண்ணிக்கோங்க, பட்டி தைக்கும் போது மாற்றி தைச்சிடாம இருக்கிறதுக்காக. இதையும் உள் பக்கத்தை மார்க் பண்ணிக்கோங்க. Back portion, front portion, sleeve எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. ரிமைனிங் போர்ஷனில் வந்துட்டு கிராஸ் பீஸ், அதாவது நெக்லைன் தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் தைக்கும் போது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.